நம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் நம்ம சாலை மொபைல் செயலி மூலம் மக்கள் தெரிவித்த சாலை பழுதுகள் துரிதமாக சரி செய்யப்பட்டுள்ளன. நான் தற்போது நிற்கும் இந்த சாலை முன்பு குழிகளால் சேதமடைந்து நீர் தேங்கி விபத்து அபாயத்தில் இருந்தன. மக்கள் புகைப்படம் எடுத்து செயலியின் மூலம் சரியாக புகார் செய்தபோது நகராட்சி அதிகாரிகள் உடனடியாக கவனித்து தரமான பணியை முடித்துள்ளனர். இது ஒரு சாதாரண கடமை அல்ல, பொறுப்புணர்வுடன் செயல்பட்ட தரமான வேலை. பேட்ச் ஒர்க் என்றாலே சில சமயங்களில் மேடு பள்ளமாக இருக்கும். ஆனால் இங்கே சாலை சமநிலையாக, தண்ணீர் தேங்காமல், மீண்டும் பழுது ஏற்படாதபடி சரியாக செய்துள்ளனர். இது அவர்களின் பணி நெறியும் நம்பிக்கையும் வெளிப்படுத்துகிறது. இந்த நல்ல பணிக்காக நகராட்சி அலுவலர்களுக்கும் பணியாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றி மற்றும் பாராட்டுக்கள். இப்படிப்பட்ட தரமான பணிகள் தொடர்ந்து எல்லா பகுதிகளிலும் நடந்தால் நம் நகரம் இன்னும் சுத்தமாகவும் பாதுகாப்பான பயணமாகவும் இருக்கும். நம்ம சாலை செயலி மக்கள் குரலாக மாறியுள்ளது. ஒவ்வொருவரும் அதை பயன்படுத்தி பிரச்சனைகளை சட்டப்படி தெரிவிக்கலாம். அரசு அலுவலர்களும் நம்மை போல குடிமக்கள் தான். அவர்கள் பொறுப்புடன் செயல்பட்டால் நம் அதை பாராட்டுவது நம் கடமை. நம் ஊர் வளர்ச்சி நம் கையில்தான். அரசும் மக்களும் இணைந்து செயல்பட்டால் தான் இந்த உண்மையான முன்னேற்றம் சாத்தியம். வாருங்கள் நண்பர்களே, நேர்மையாக செயல்படும் அதிகாரிகளையும் பணியாளர்களையும் பாராட்டி இந்த செய்தியை பகிர்ந்து நம் ஊரின் வளர்ச்சிக்காக ஒன்றிணைவோம். நன்றி.